tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 மதுரை ஜெய்ஹிந்த்புரம் வீரமாகாளியம்மன் கோவில் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 21/3/2025 கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா ஆரம்பமாக உள்ளது. 4/4/2025 காப்பு கட்டுதல் நிகழ்வு நடைபெறும். 11/4/2025 பால்குடம் எடுத்தல், பறவை காவடி, அம்மனுக்கு பூ பல்லக்கு விழா நடைபெறும். 12/4/2025 ஊர் பொங்கல், அக்னி சட்டி, முளைப்பாரி எடுத்தல் நிகழ்வு நடைபெறும். 13/4/2025 ஊர் பொங்கல் நிகழ்வு நடைபெறும். 14/4/2025 திருவிளக்கு பூஜை. 15/4/2025 மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் கூழ் வழங்குதல் நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.